ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம சேனலில் தமிழ் புக் வைஸ் பேட்ச் ஜூலை 15ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அந்த பேட்ச் பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ நம்ம already Tamil syllabus wise, GK syllabus wise batch வந்து கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ சில நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் புக் வைஸ் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த பேட்ச் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல் பேட்ச். ஸோ இந்த பேட்சில் நம்ம ஓல்டு அண்ட் நியூ புக்கை பேஸ் பண்ணி ஸோ 30 டெஸ்ட் வந்து கவர் பண்ண போகிறோம். ஸோ அதில் ஓல்டு புக்குடைய PDF வந்து உங்களுக்கு டெலிகிராம் குரூப்பில் வந்து கொடுத்துருவோம். ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 30 டெஸ்ட்டு, ஒரு டெஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 100 கொஷின்ஸ் வந்து இருக்கும். ஸோ அதுக்கான ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 300 ருபீஸ். இதை வந்து நீங்கள் ஜிபே அல்லது ஃபோன்பே மூலமாக பே பண்ணிவிட்டு, ஸோ எந்த நம்பருக்கு நீங்கள் பே பண்ணுறீங்களோ அதே நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ அதுக்கப்புறம் உங்களை டெலிகிராம் குரூப்பில் வந்து ஆட் பண்ணிவிடுவோம். அந்த குரூப்பில் உங்களுக்கு so test question paper, answer key, OMR sheet இது எல்லாமே வந்து வந்துடும். சரிங்களா? ஸோ ஒவ்வொரு டெஸ்ட்டு முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ரேங்க் லிஸ்ட் வந்து கொடுப்போம். ஸோ டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 15ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. டெஸ்ட் 1 வந்து பார்த்தீங்கன்னா 6th new book, அதுக்கப்புறம் 6th old book. So அந்த மாதிரி ஸோ நியூ புக்கும் ஓல்டு புக்கும் சேர்த்து தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேட்ச் வந்து நம்ம கண்டக்ட் பண்ண போகிறோம். ஸோ மாடல் கொஷின் பேப்பர், அதாவது டெஸ்ட் 1க்கான கொஷின் பேப்பர் நம்ம பார்க்கலாம். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து புது புக்கிலேருந்து நம்ம எடுத்த கொஷின் பேப்பர். ஸோ டெஸ்ட் 1, சரிங்களா? ஸோ இதுலேருந்து நமக்கு 100 கொஷின் வந்து நம்ம எடுத்திருக்கோம். ஸோ இது ஃபுல்லாக நீங்கள் வந்து கரெக்டாக நீங்கள் ஒரு 95 கொஷின்ஸ் வந்து நீங்கள் கவர் பண்ணிட்டீங்க, கரெக்டாக வந்து ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னாலே ஸோ நீங்கள் வந்து புக்கை வந்து நல்லா படிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம். சரிங்களா? ஸோ அந்தளவுக்கு வந்து உங்களுக்கு டீப்பாக வந்து கொஷின்ஸ் வந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டாண்டர்டும் நீங்கள் படிச்சுட்டு படிச்சுட்டு டெஸ்ட் அட்டன் பண்ணி ஸோ பார்த்து செக் உங்களை நீங்கள் வந்து செக் பண்ணிக்கிறதுக்கு ரொம்பவே இந்த பேட்ச் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் இந்த பேட்சில் ஜாயின் பண்ண வில்லிங் இருக்கவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு டெலிகிராம் குரூப்போட லிங்க் இருக்குது. ஸோ அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேக்ஸ் வந்து topic wise free test batch வந்து கனெக்ட் பண்ணுறோம். ஸோ அது வந்து 8ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அந்த பேட்சில் ஜாயின் பண்ணுறதுக்கான டெலிகிராம் குரூப்போட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. ஸோ அதுலேயும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.